இவ்வளவுதான் ஆர்வங்கள். ஏதும் தகவல்கள் அந்த பக்கம் இருந்ததா எனக்கு தெரியவில்லை. எஸ்டிடி பக்கம் பிரான்சில் இருந்து வரும் ரெண்டு குட்டி சண்டை.
எங்க போயிட்டாங்கன்னு தெரியல என்ன?
ஆ
அத்மிகா அமீர்தான் எங்க போயிட்டாங்கன்னு தெரியல.
தெரியல, தாயாரம் வரையில் தகவலும் அந்த பக்கத்தில் நான் பார்த்த அளவில் இல்லை, இருக்கா என்ன தெரியல, திரும்ப பார்க்க.
லீவும் இல்லை. என்ன நடப்பு என்ன நடந்ததுன்னு தெரியல. பாடசாலைகள் லீவும் இல்லை.
சரி, இணைந்திருப்பவரை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். வணக்கம், வாங்க.
வாசிப்போம். நேற்று மாதிரி ஃப்ரெஞ்சில் வாசிக்க போகின்றேன். வாங்க வாசிப்போம். நான் பாடுகிறேன். அது வந்து je chantais. அவன் பாடினான். Elle chantait. அவள் ஓடுகிறாள். Elle jouait. நாங்கள் சென்றோம். Je vais. நீங்கள் வரவில்லை. Je ne vas. நான் உண்ணுகிறேன். Je mangeais. அவன் எழுதினான். Elle studied நினைக்கிறேன். வடிவ தெரியாது. அண்ட் இதில் வந்து இங்கிலீஷ் சொல்ல போகிறேன். நான் பாடினானுக்கு இங்கிலீஷ் வந்து நான் ஐ சாங். அவன் பாடி, நோ, யாரும் செய்யலை. அவன் ஓடினாள், ஓடுகின்றாள் என்று இங்கிலீஷ் வந்து she ran. அவர்கள் இல்லை, நாங்கள் சென்றோம். They went. நான் உண்கின்றோம். அது வந்து
நாங்கள் எனக்குள்ள தேவரும் எப்படி தேவரும் நாங்கள் we.
I ate. அவன் எழுதினான். அது வந்து they wrote. உங்களுக்கு இது வாசிப்போம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் விளக்கேந்திய பெருமாட்டி பற்றி வாசிக்க போறேன். 19ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் ரஷ்யாவிற்கும் துருக்கிக்கும் இடையில் போர் மூண்டது. பிரித்தானியாவும் பிரான்சும் துருக்கிக்கு உதவி செய்தன. அப்போரிலே பிரித்தானிய படைவீரர் பலர் காயமடைந்தனர். அவர்களுக்குப் போதுமான மருத்துவ வசதிகள் இருக்கவில்லை. விளக்குகளோ மெழுகுவர்த்திகளோ இன்றி நிலவொளியிலேயே மருத்துவ உதவி அளிக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.
கொண்டு வாசிப்போம். சென்ற வாசிப்போம் வந்து பிரெஞ்சு சொற்களை தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் சொல்ல போகிறேன். வாங்க வாசிப்போம். Un jardin, garden. எனக்கு தமிழில் கார்டன் என்று தெரியாது.
அம்மாட்ட கேளுங்க.
பார்க், பார்க் பூங்கா.
பார்க் பூங்கா இல்லை, garden தான் பூங்கா.
Un deux personnes, les deux personnes, அது வந்து the two people. Bleu, blue நீலம், vert, green பச்சை, aujourd'hui இன்றைக்கு today, amusant funny சிரிக்கிறது, bavard chatty கூட கடிக்கிறது. உங்களுக்கு என்ன வாசம் பிடிச்சிக்கோ?
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் கடல் பற்றி வாசிக்க போறேன்.
11 வயது.
இயற்கை எமக்களித்த அருங்கொடைகளில் கடலும் ஒன்றாகும். கடல் எமது உணவுத் தேவையை பெருமளவு நிறைவு செய்கின்றது. கடல் உணவுகளான மீன், நண்டு, இறால், கணவாய் போன்றவற்றை நாம் கடற்றொழில் மூலம் கடலிலிருந்தே பெறுகின்றோம். இக்கடலுணவுகள் எங்கள் உடலுக்கு தேவையான அயடினை தருகின்றன. அது மட்டுமன்றி எமக்கு தேவையான கறியுப்பும் கடலிலிருந்தே பெறப்படுகின்றது. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். ஒரே அரும்போ நேரத்துடன் இணைந்து செல்வோம். வாங்க, வணக்கம். வணக்கம்.
கொண்டு ஒரே அவசரம் ஒரே மாதிரி வந்து இந்த பியூஸ் பற்றி நான் சொல்ல போகிறேன். இது வந்து ஒரு எனர்ஜி ட்ரிங்க் ஆகும். இது வந்து நீங்கள் கோனர் ஷாப்பில் இருக்கலாம் குள்ளியாக. இது வந்து 89p ஆகும். இது வந்து ஆரஞ்சு என்று சொல்லி ஒரு ஃப்ளேவர் ஆகும். இது வந்து எனக்கு ரொம்ப விருப்பம். என்ன ரொம்ப டேஸ்டாக இருக்கும். ஆனால் நான் ஒவ்வொரு நாள் இதை இருக்கிறது இல்லை, சில நாளை பொறுத்து தான். இது வந்து நீங்கள் கோனர் ஷாப், நீங்கள் வந்து வேறு கடையில் இருக்க முடியாது, லைக் டெஸ்கோ அப்படியான கடையில். நீங்கள் லூக்கஸ் இருக்கலாம். ஆனால் ஏன் இது வாங்க முடியாதுன்னு தெரியல. அவங்களுக்கு தான் கேட்கணும். இது வந்து எலக்ட்ரோலைட்ஸ் வச்சிருக்கு. இது வந்து நிறைய ஃப்ளேவர்ஸ். எனக்கு பிடிச்ச ஃப்ளேவர் வந்து பெரி என்று நினைக்கிறேன். அது ஒரு பர்பிள் பாட்டிலில் இருக்கும். இது தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு பிடிச்சிருக்கா. Welcome.
வணக்கம், நான் அமீஷ். நான் தமிழ்நாடு மதுரை.
இவர்கிட்ட என்னத்தை சொல்றது? சரி, அடுத்தவரை பார்ப்போம். இன்றைய நாளுக்கானது 12 தரணிக்கா.
கொண்டு ஒரு ஒரே வந்து இந்த நெயில் பாலிஷை பற்றி தான் சொல்ல போகிறேன். இது வந்து W7 என்று சொல்லி ஒரு பிராண்டாக செய்யப்பட்டுள்ளது. இது வந்து லிப் க்ளோஸ் காட்டினா அந்த சேம் பிராண்ட் ஆகும். இது வந்து நெயில் பாலிஷ் ஆகும். இது வந்து சோப்பு நிறத்தில் இருக்கின்றன. நான் இது என்னுடைய ஃப்ரெண்டு அம்மா தந்தவா. இது ரொம்ப நல்ல கலர் ஆகும் பாருங்க, சோப்பு. ஸ்கூலில் நெயில் பாலிஷ் போட விரும்பாட்டினா, ஆனால் ஹாலிடேன்னா விருப்பம் என்ன இந்த கலரை போடலாம். இது வந்து பிலோ பாக்ஸ் ரெட் என்று சொல்லி ஒரு ஷேட் ஆகும். இது வந்து நீங்கள் வந்து பார்ட்டிக்கு போகிறீங்களா அல்லாட்டி நீங்கள் ஃபேக் நெயில்ஸும் செய்யலாம் உங்களுக்கு விருப்பம் என்ன. ஆனால் உங்கள் பார்ட்டிக்கு போய்க்க எல்லாம் நீங்கள் போடலாம். இது உங்களுக்கு.
வணக்கம்.
நன்றி, வணக்கம். கேட்டவர்கள் ஒரு முறை தட்டு கொடுத்தாங்கோ.
வணக்கம் மணி. நானும் உரையரம்பு வாசி பெரும்பு கேட்டுக்கொண்டிருந்தேன்.
வணக்கம்.
தரணிக்காடு வாசி பெரும்பு நல்லா விளங்கையில் கேட்டுக்கொண்டிருந்தேன். ஆனாலும் மற்றது அமிஸ் வந்து வாசிச்சிருந்தார். போர் லண்டனும் பிரான்ஸும் துருக்கிக்கு சப்போர்ட் பண்ணதாக கூறியிருந்தார் போரில். மற்றது ரெண்டாவது வாசி பெரும்பு என்னன்னு ஞாபகத்தில் மறந்துட்டேன். மற்றது
விளக்கேந்திய சீமாட்டி தான் தந்தவர்.
ஆ
விளக்கேந்திய சீமாட்டி பற்றி தான் தந்தவர் வாசிப்பரும்பு.
இல்லை, அந்த
அந்த போர்க்காலங்களில் லைட்டுகள் இல்லாத நேரத்தில் அவர் ஹெல்ப் பண்ணான்னு சொல்லி.
போர்க்காலங்களில் அந்த துருக்கிக்கு உதவி செய்தது பிரான்சும் அமெரிக்காவும் உதவி செய்தது.
அது ரெண்டாவது வாசிப்பருமா? தெரியும். ஓகே,
ரெண்டாவது அது கேட்டுக்கொண்டு அது விளங்கினது. மற்றது தரணிக்காவுக்கும் வாழ்த்துக்கள் வாசி பெரும் வந்தது. மற்றது பூஸ்டையும் மற்றது கியூடெக்ஸையும் கொண்டு வந்து ஒரே அரும்பில் கொண்டு வந்திருந்தார் தரணிக்கா. சிறப்பான வாழ்த்துக்கள் பிள்ளைக்கு. மேலும் தொடர்ந்து நல்ல அழகாக செய்து கொண்டு வாருங்க தரணிக்கான்னு சொல்லிக்கொண்டு அமிசுக்கும் வாழ்த்துக்கள் கூறுகிறேன் வாணி. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம் ஜெயம் ஜெயம்.
வாருங்களா.
நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். இருவருடைய வாசிப்பெரும்புரியரம்பு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். என்றாலும் தரணிக்காக கொஞ்சம் தெளிவு பத்தாம இருக்கார். கொஞ்சம் தெளிவாக சொல்லலாமே. பிரெஞ்சிலையும் இந்த தமிழ்லையும் மற்ற இங்கிலீஷ் எல்லாம் மூன்று மொழிகளையும் தான் சொல்றார். ஆனா எங்களுக்கு அந்த உச்சரிப்புகள் தெரிஞ்சாதான் நாங்களும் அதை என்ன சொல்லுக்கு சொல்றாருன்றா தெரியும்.
அவசரப்பட்டு செய்யற. அது வீட்டில் அம்மாவும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா பிள்ளைக்கு ஓகே இருக்கும்.
அவசரப்படுற விலங்குடாக்கு.
அம்மாக்கு தெரியுதுல பிள்ளை செய்யறது.
ஓ,
அப்ப நாங்கள் ஒன்றும் செய்யலை தானே.
அதான் அந்த பிள்ளைக்கு ஆர்வம் இருக்குது.
நாங்கள் வளர்க்க
ஆனால் அது ஆர்வத்தை தூண்டுறதுக்கு ஒரு ஆள் இருந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
ஆக்கள் இல்லை. ம் ம்
சிறப்பா செய்து வர மற்ற ரெண்டு பேரையும் தேடிய ஒரு காணையில ரெண்டு சின்னங்களையும்
ஆக்களை காணும். திங்கள்ல இருந்து ஆக்கள் வியாழ நாளை வெள்ளி அது ஆக்கள் இல்லை.
ஆனா எங்க போயிட்டாரு?
அண்டா அறிவிச்சிருப்பினம் என்னென்றாலும் அறிவிக்காம 4 5 நாள் 4 நாள் வராம இருக்கிறபடியால் என்னன்னு தெரியல.
ஆனா லீவு நாள்.
அறிவிப்பும் எஸ்டிட்டுக்குள்ள இருக்கா? பாருங்க ஒரு தரம்.
வணக்கம், உற்சாகமான வணக்கம். அதுல இல்ல பார்த்திருந்தேனா அந்த தகவலும் இல்ல.
அதுல இல்ல. இல்ல.
உற்சாகமான வணக்கம்.
அப்ப சரியா.
இருக்குமா? நானும் என்னுடைய பக்கமாக எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் இளையவர்களுக்கு. சிறப்பு சிறப்பு தொடருங்கள்.
நன்றி, நன்றி.
நான் உடனே பார்த்திருந்தேன் வணக்கம். அந்த பக்கத்துல ஒரு தகவலும் இல்லை. ஆனால் டெக்னாலஜினியாக்கள் போடுவார்கள், காணவில்லையா?
ஆக்கள் இல்ல. சரி.
பார்ப்போம்.
சில வெள்ளிக்கிழமை நாளைக்கு லோச்சினி வேறு வேறு கேட்டுக்கொள்வோம். நன்றி, நன்றி.
நன்றி நன்றி.
மற்றும் கவிதை மழையிலும் நனைந்திருந்தோம். கவிதைகளுக்கும் தந்த எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
ஏன் வேலைக்காரி அவர்கள் பதிவில போகலையே?
பார்ட் 1, 2 ஆயிட்டுது என்ன? கவிதை கொப்பளிச்சு அது துப்பம்
அதான் இரவு நேற்று 10 மணிக்கு புறம் வேலையால வந்து அப்பான் தொடங்கினார் எழுத. அதான் அது வாசிக்கவும் இரவு சாமத்துல வாசிக்கலாம்னு விட்டுட்டாரு தெரியல, வாசிக்கதான் இல்ல
வீடியோ வீடியோ போட இல்ல.
நான் ராத்திரி 1 மணிக்கு தாங்க வாணி.
வீடியோ போடையில. நான் இரவு 10 மணிக்கு புறம் வந்து எழுத தொடங்கினவர். நான் போய் படுத்துட்டேன். அதுக்கு அப்புறம் இப்ப வந்து படுத்தான்னு எனக்கு தெரியாது.
இல்ல, அழகான வரிகள் உண்மையில.
ஏன்னா விடிய விடிய 8 மணிக்கு போயிட்டார் வேலைக்கு.
அவருக்கு அதான் அந்த எழுதணும் போல இருந்திருக்கு. அதை பார்ட் 1 and 2 ஆக்கிட்டார். என்ன 1 2.
அது என்ன சொன்னா பதிஞ்சா பதிஞ்சா வராது. அதுல பதிஞ்சா கணக்க வரிகள் போட்டா வராது தானே, ரிஜெக்ட் பண்ணி விட்டுரும்.
இல்ல இல்ல, இப்ப எழுதினதை அவர் வாசிக்கலாம் தானே.
ஓ, வாசிக்கலாம் வாசிக்கலாம்.
வாசிச்சு அனுப்பி விட சொல்லுங்க. அது உண்மை நல்லா இருந்தது. அது அவற்றை குரல்ல தரைக்கு இன்னும் நல்லா இருக்கும்.
நான் ராத்திரி 1 மணிக்கு தான் வந்து, நான் ராத்திரி 1 மணிக்கு தான் கவிதை எழுதி விடிய 9:30க்கு தான் அனுப்புனேன்.
அவ்வளோக்கு பிஸி. ஆ.
இது இல்லை வாணி, கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் நல்லா இல்லை எனக்கு.
சரி, இருந்தாலும் அந்த ஆர்வத்தோட அழகான வரிகள் உண்மையில.
ம், ராத்திரி 1 மணிக்கு சாமத்துக்கு எழும்பி.
ம். ஆரம்பமே நல்லா இருந்துச்சு.
வணியக்கா வணக்கம். நானும் வாசிப்பெரும்புரி என்பது பார்க்கவில்லை, கேட்டுக்கொண்டிருந்தேன்.
வணக்கம்.
மணியக்கா தொடர்கிறவருக்கு வாழ்த்துக்கள். தரணிகாவும் தெரியாதுன்னு சொல்றதை விட இப்பதானே தெரிந்து கொள்றதுக்கு நிறைய அவங்க கையில இருக்குது.
ம்.
தமிழுக்கு தெரியல என்று சொல்லாமல் அதுகளை பார்த்து கண்டுபிடிங்கோ தரணிகான்னு சொல்லிக்கொண்டு வாழ்த்துக்கள் தொடருங்கள் என்று சொல்லிக்கொண்டு வாணியக்கா உங்களுக்கு நன்றி.
அதான். ஆ. ம். அதான் அதுலானே எல்லாம் இருக்குது. அதுக்குள்ளானே காலம் போகுது, பார்க்கலாம் தானே.
இல்ல அதான் அம்மா தேவையில்லை, அவரே அடிச்சு பார்க்கலாம். நெதர்லாந்துல இங்கிலீஷ்லயே போட்டா தமிழ் வருது என்ன,
ஆமா,
ம்.
ஆ, ஆ.
அவரே பார்க்கலாம்.
நான் ஆமா.
ம்.
நன்றி நன்றி வாணியக்கா, நன்றி.
நன்றி, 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 வணக்கம். அது பார்க்க பஞ்சு பிள்ளைக்கு. ஈசன் அண்ணா வணக்கம்.
வணக்கம் அனிகா, வணக்கம் எல்லோருக்கும். நானும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன், பார்த்து கொண்டிருப்பேன் என்று சொல்ல முடியாது என்றால் கேட்டுக்கொண்டிருப்பதை தான் நான் கேட்டேன். உடைய குழந்தைகள் தரணிகா, அமேஸ், மற்ற குழந்தைகள் ஏதோ அலுவலாக போய்கொண்டிருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். அறிவிப்பார்கள், அறிவிக்க வேணும். அந்த அறிவித்தலை கொடுங்கள். தரணிகா லாங்குவேஜ் பாஷைகளை பற்றி சொற்களை மொழிபெயர்த்து கூறினார். அமீஸ் லண்டன், பிரான்ஸ், துருக்கி சம்பந்தப்பட்ட போர்களை பற்றியும் மெழுகுபத்தி மற்றும் இவர்கள் இல்லாத வேளையில் நிலா ஒளியில் அவர்களின் பணிகளை புரிந்ததாகவும் வாசித்தார். உரையரம்பில் வழமை போல் அமீஸ் கவனம் செலுத்தவில்லை. எனவே அவரின்
நாளை என்னை காணுவீங்க தானே, சொல்லி விடுங்க ஒரு தரம்.
ஞாயிற்றுக்கிழமை காணும் பொழுது.
சொல்லித்தான் ஆக வேணும். சொல்லியும் உரையரம்பில் தரணிக்கா வந்து ட்ரிங்க்ஸ் பாட்டிலை பற்றியும் அதற்குள் முன்னத்திய பதிவாக நெயில் பூச்சியையும் பற்றி கூறினார். அது ஸ்கூல்ல எலவு பண்ணப்படுற இல்லாத செய்வதற்கு வீட்டிலும் லீவு நாளையிலையும் செய்வதாகவும் பிற்குறிப்பு கூறினார். இருவருக்கும் வாழ்த்துக்கள். வாருங்கள், வந்து தொடராக தாருங்கள். குறைகளை நாங்கள் கண்டிப்பதில்லை. குறைகளை சுட்டி காட்டினால் உங்கள் முன்னேற்றத்துக்குத்தான் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேணும். உங்களுக்கு பெற்றார்கள் கட்டாயம் பின்னுக்கு நிற்க வேண்டும் என்பதிலையும் கவனம் செலுத்தியாக வேண்டும் என்று பெற்றோருக்கும் அன்பான தாழ்மையான வேண்டுகோளையும் விடுத்து கவிதை நிகழ்வில் கேட்டேன், பார்த்தேன், மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம் மணியக்கா.
நன்றி அண்ணா, மிக்க நன்றி. வணக்கம். வணக்கம். விடைபெற்றுக் கொள்வோம். நிறைவுக்கு வருகின்ற வாசிப்பரம் உரையரம்பு பக்கமான தக்கப்பட்டு தட்டி கொடுத்த நேரம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் எல்லோருக்கும்.